அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் இனிஷா,
சஞ்சனா ஸ்ரீ.
வகுப்பு 5,
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, திருநெல்வேலி மாவட்டம்.
Cheranmahadevi, மேல்மலையனூர் அம்மன் கோவிலில் தேரோட்டம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் மாசி பெருவிழா கடந்த மாதம் 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஏழாம் நாள் விழாவாக நேற்று மாலை தேரோட்டம் நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து இழுத்தனர். உள்படம் சிறப்பு அலங்காரத்தில் அங்காள பரமேஸ்வரி அம்மன்.
மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கும் வகையில் மன்னார் வளைகுடாவில் எரிவாயு கிணறுகளை அமைக்கக்கூடாது. நடவடிக்கை கைவிடுமாறு பிரதமர் மோடிக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடிதம். சென்னையில் மார்ச் 5. தமிழ்நாட்டின் கடற்கரையோரத்தில் மன்னார் வளைகுடாவில் கடல் பகுதியில் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கும் வகையில் கடல் சார் ஆழ்துளை எரிவாயு கிணறுகள் அமைக்கும் நடவடிக்கையை கைவிட வலியுறுத்தி பிரதமருக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். நன்றி.